அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் ராசி மண்டலங்களை பற்றி பார்ப்போம். பூமி தன் துணைக்கோளான சந்திரனுடன் சூரியனை சுற்றி கொண்டு தன்னைத்தானே சுற்றி வருகின்றது. இப்படி மற்ற கிரகங்களும் சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றுகின்றன. அவ்வாறு பிரபஞ்சத்தை 360 பாகையாக கொண்டு முன்னோர்கள் வட்டப்பாதையை 12 சம பங்குகளாக பிரித்து வைத்தனர். இப்படி 12 சம பங்குகளாக பிரித்து ஒவ்வொன்றும் 30 பாகைகளாக்கி அந்த 30 பாகையளவில் தெரியும் தோற்றங்களுக்கு ஏற்ப பெயர்களை வைத்தனர். அவைகளே 12 ராசி மண்டலங்களாகி 12 பெயர்களில் முறையே மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுஷு, மகரம், கும்பம், மீனம் என்று அழைக்கப்படுகிறது. அப்படி அழைக்கப்படும் ராசிகளில் 27 நட்சத்திரங்களும் ஒரு ராசிக்கு 9 பாதம் வீதம் 108 நட்சத்திர பாதங்களும் பிரித்து கொடுக்கப்பட்டு உள்ளன. உதாரணமாக மேசராசியை எடுத்துக்கொண்டால் அதில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை என நட்சத்திரங்கள் வரிசைப்படுத்தி அஸ்வினிக்கு 4 பாதம், பரணிக்கு 4 பாதம், கிருத்திகைக்கு 1 பாதம் என 9 பாதங்களும் 30 பாகைகளுக்குள் பிரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சந்திரன் மேஷராசியில் நுழையும் போது ஒரு குழந்தை பிறந்தால் மேசராசியில் குழந்தை பிறந்துள்ளது என்றும், சந்திரன் அஸ்வினியில் நின்றால் குழந்தை பிறந்த நட்சத்திரம் அஸ்வினி என்றும் கொள்ள வேண்டும். அனைவருக்கும் நன்றி.